கனடாவில் சர்வதேச மாணவர்களின் புகலிட கோரிக்கைகள் பாரிய அளவில் அதிகரிப்பு. 2024 ஜனவரி முதல் செப்டம்பர் வரை சர்வதேச மாணவர்கள் கனடாவில் சமர்ப்பித்த புகலிட கோரிக்கைகள் 14,000 அண்மித்துள்ளன. 2023இல் 12,000ஆக காணப்பட்ட இந்த எண்ணிக்கை 2018இல் பதிவான 1810 கோரிக்கைகளுடன் ஒப்பிடுகையில் மிக பாரிய உயர்வாகும். இந்த அதிகரிப்பு கனடாவின் குடிவரவு மற்றும் புகலிட முறைமையின் நம்பகத்தன்மையை பற்றிய கேள்விகளை எழுப்பியுள்ளதாகவும், மூன்றாம் தரப்பு குடியேற்ற ஆலோசகர்கள் போலியான கோரிக்கைகளை சமர்ப்பிக்க மாணவர்களுக்கு உதவுவதாகவும் குடிவரவு அமைச்சர் மார்க் மில்லர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த அதிகரிப்பு கனடாவின் குடிவரவு முறைமையிலுள்ள ஓட்டைகள் மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் அதிகரிப்பு ஆகியவற்றால் விளைந்துள்ளது. இப்போது கனடா தனது வருடாந்த குடியேற்ற இலக்கை குறைப்பதால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும். மாணவர் புகலிட கோரிக்கைகளின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு குறித்து கவலை வெளியிட்ட அமைச்சர் மில்லர், அவற்றில் பல பெரும்பாலும் போலியானவை என்று சுட்டிக்காட்டினார். ஒருவரின் தாய்நாட்டில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு வருடம் அல்லது அதற்கு மேலாக கனடாவில் வசித்து வந்த நிலையில் திடீரென தஞ்சம் கோருவது நம்பத்தகுந்ததாக இல்லை என்றும் மில்லர் குறிப்பிட்டார். புகலிட முறைமையை தவறாக பயன்படுத்துவது உண்மையில் புகலிட பாதுகாப்பு தேவைப்படுவோருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நேர்மையற்ற குடிவரவு ஆலோசகர்கள் புகலிட கோரிக்கைகளை தாக்கல் செய்வதில் மாணவர்களுக்கு உதவ பெரும்பாலும் $7,000க்கும் அதிகமான கட்டணத்தை வசூலிப்பதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. சில சமயங்களில் இந்த ஆலோசகர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை நடுவழியில் கைவிட்டு அவர்களை திணற வைக்கின்றனர். புகலிட கோரிக்கைகள் ஆராயப்படும் வரை கனடாவில் கால வரையறையின்றி தங்கி வேலை செய்ய அனுமதிக்கும் ஓட்டையை இவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். 2024 ஜனவரி முதல் செப்டம்பர் வரையில் அதிகபட்ச புகலிட கோரிக்கைகள் India, Nigeria, Ghana, Guinea, Congo ஜனநாயக குடியரசு ஆகிய நாட்டைச் சேர்ந்தவர்களாலேயே முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட பிராந்திய மாணவர்கள் கனடாவில் நிரந்தரமாக தங்கும் மாற்று வழிகளை தேடும் போக்கை இது எடுத்துக்காட்டுகிறது. சர்வதேச மாணவர் சேர்க்கையை கட்டுப்படுத்தும் சட்டமூலம் 74ஐ கியூபெக் ஏற்றுக்கொண்டுள்ளது. கியூபெக் அரசாங்கம் உயர்கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்களின் அணுகலை கட்டுப்படுத்த மாகாணத்துக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கும் சட்டமூலம் 74ஐ ஏற்றுக்கொண்டது. இந்த சட்டம் கியூபெக் குடியேற்ற சட்டத்தில் திருத்தங்களை செய்து கற்றல் மற்றும் உயர்கல்வி அமைச்சர்களுக்கு குறிப்பிட்ட கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் மாணவர்களை சேர்க்கும் போது பிராந்தியம், பாடத்திட்டங்கள், மொழி, மாணவர் எண்ணிக்கை, வேலைவாய்ப்பு தேவைகள், அரசாங்க முன்னுரிமைகள் உள்ளிட்ட வரையறைகளின் அடிப்படையில் தடை விதிக்கும் அதிகாரத்தை வழங்குகிறது. கியூபெக் சட்டசபையில் வியாழக்கிழமை 78 ஆதரவு, 27 எதிர்ப்பு, ஒரு விலகல் வாக்குகளுடன் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது.
2023 செப்டம்பர் 30 நிலவரப்படி கியூபெக்கில் 5,88,000 நிரந்தரமற்ற குடியிருப்பாளர்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் சுமார் 1,24,000 பேர் மாணவர் விசா கொண்டவர்கள். இவர்களில் 80% இரண்டாம் நிலை கல்லூரிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. சில தனியார் கல்லூரிகள் முக்கியமாக கனேடிய குடியுரிமையை பெறுவதற்கான வழியாக செயல்படுகின்றன என்ற அறிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் சட்டமூலம் 74 தாக்கல் செய்யப்பட்டது. குடியேற்ற அமைச்சர் ரோபர்ட் 2023 ஜனவரி முதல் 2024 மே மாதம் வரை ஒரு பெயர் குறிப்பிடாத தனியார் தொழிற்துறை கல்லூரியில் சர்வதேச மாணவர் சேர்க்கை 1392% அதிகரித்தது என்று குறிப்பிட்டார். இந்த தகவல்கள் புதிய சட்டத்தின் தேவை மற்றும் அரசாங்கத்தின் கடுமையான நடவடிக்கைகளுக்கான அடிப்படையாக செயற்பட்டன. இந்த சட்டம் வெளிநாட்டு மாணவர்களை கவர்ந்து தொழில்நுட்ப வேலைவாய்ப்புகளை நிரப்பும் சில தனியார் கல்லூரிகளின் செயன்முறையை ஒழிக்க முயற்சிக்கும் என்று தெரிவித்துள்ள கியூபெக் ஆங்கில பாடசாலை வாரியங்கள் சங்கம் இந்த சட்டத்தை தாமதிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரியது. சிறிய அளவிலான பாடத்திட்டங்கள் வெளிநாட்டு மாணவர்களின் சேர்க்கையை கொண்டே செயற்பட முடியும் என்று அவர்கள் குறிப்பிட்டனர். இதற்கு விளக்கம் அளித்துள்ள அமைச்சர் ரோபர்ட், இந்த சட்டம் கல்வி மற்றும் உயர்கல்வித் துறைகளுக்கான உத்தரவாதத்தை அதிகரிக்கிறது எனவும் இப்போது எதையும் அமுல்படுத்தவில்லை, அரசு விவாதங்களை நடத்த உள்ளது என்றும் குறிப்பிட்டார். இந்த சட்டமூல நிறைவேற்றம் கியூபெக்கில் ஆங்கில கல்வி நிறுவனங்களின் எதிர்காலம் மற்றும் வேலை வாய்ப்புகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கவலை வெளியிடப்பட்டுள்ளது.